ஸ்கூலுக்கு போகும்போது ஏதா பிரச்சனைனா
நான் வழியில எங்கேயும் நிற்க கூடாது. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடும்.
உன்னை சின்ன பையன் நினைச்சது எவ்வளவு தப்பா போச்சு.
சின்ன பையன் தாங்க சார், ஆனா பிரச்சனைன்னு வந்தா.
ஐயோ சக்தி, நான் சொல்றது கேளு சக்தி.
இல்ல சிவா சார், நான் பேசுறேன். ஹலோ,
என்ன சக்தி, யாருக்கிட்டயோ பேசுற மாதிரி ஹலோன்னு சொல்ற? என்ன, என் நம்பர் உனக்கு தெரியாதா?
தெரியும் தெரியாதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண, அத முதல்ல சொல்லு.
சிவாக்கு அத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, சிவா ஃபோன் எடுக்க முடியாத அளவுக்கு பிஸி மேன் ஆயிட்டாரோ?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக நீங்க கால் பண்ணீங்க?
தோ பாருடா, நான் பேசணும்னு நினைச்சது சிவா கிட்ட. ஆனா சிவா போனையே எடுக்கல. சிவா போன் எடுக்கலனாலும் யாருக்கு போன் பண்ணி அந்த விஷயத்த சிவா கிட்ட சொன்னா தகவல் போகும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் நான் உன் போனுக்கு கூப்பிட்டேன்.
முதல்ல சொல்ல வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லுங்க.
வீட்டை விட்டு வெளியே போன நீங்க இனிமே போனதாதான் இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த சாரதா தேவி மேடம் கூப்பிட்டாலும் இல்ல யாரு வந்து கூப்பிட்டாலும் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. அத சொல்றதுக்காக தான் நான் போன் பண்ணேன். சிவா போன் எடுக்கல, அதான் அவனோட டார்லிங் உனக்கு நான் போன் பண்ணேன்.
நீங்க சொல்றது மட்டும் இல்ல, யார் சொன்னாலும் சிவா சார் கேட்கவே மாட்டாரு. அவருக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் அவர் செய்வாரு.
சார் தனக்கு சரின்னு படுறதுதான் செய்வாரோ? அப்படியே உன் பேச்சு கேட்டு இப்பெல்லாம் ஆடிட்டு இருக்காரு. உன்னை காதலிப்பாரு, என்ன கல்யாணம் பண்ண சம்மதிப்பாரு. சிவா யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ நேத்து வந்தவ. சின்ன வயசுல இருந்தே நான் சிவாவை பாத்துட்டு இருக்கேன். இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் தான் ருத்ராவோட மருமக, கன்ஸ்ட்ரக்ஷன் எம்டி, அது இதுன்னு பேனர் இருந்தது. ஆனா இப்போ சிவா யாரோ நாங்க யாரோன்னு முடிஞ்சிருச்சு. அதனால என் மம்மி சொன்னாங்கல்ல, உயிரோட இருக்கிற வரைக்கும் என் முகத்துல முழிக்க கூடாதுன்னு. உண்மையிலேயே சிவா அவங்கள மதிக்கிறதா இருந்தா இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. அதை விட்டுட்டு சாரதா தேவி மேடம் கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, இவங்க கூப்பிட்டாங்கன்னு வீட்டு பக்கம் வந்தீங்க, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
என்ன அனிதா, விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க? சிவா சார் எவ்வளவு சரியானவர்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், ஏன் எல்லாருக்குமே தெரியும். நீங்க போட்ட திட்டம் நடக்கலன்னு எரிஞ்சு விழுறீங்களா? நீங்க எப்படிப்பட்ட நாடகம் நடத்தி காரியம் சாதிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ, நீ என்கிட்டயே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
உண்மையை சொல்றதுக்கு பேரு எதிர்த்து பேசுறதுனா அதை நான் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
சிவா சார் அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுங்கிறதுல இப்ப வரைக்கும் தெளிவாதான் இருக்காரு. ஆனா எப்போ நீயா போன் போட்டு இப்படியெல்லாம் சொன்னியோ, இப்ப நான் சொல்றேன், இவ்ளோ பேசினதுக்கு அப்புறம் உன்னோட திட்டம் ஆசை எதையுமே இந்த சக்தி நடக்க விட மாட்டா. சிவா சாரை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு போக கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தாரு. ஆனா இவ்ளோ தூரம் நீ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உன்ன மாதிரி ஆளுங்களோட ஆட்டத்தை அடக்க சிவா சார் நிச்சயம் அந்த வீட்டுக்கு வருவாரு. அதே ருத்ராமா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல முன்னாடி இருந்த அதே போஸ்டிங்ல ருத்ராமாவோட அனுமதியோட சிவா சார் எம்டி ஆகி உட்காருவாரு. அது நடக்கல, என் பேர் சக்தியே இல்ல.